நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு மக்கள் விடுதலை கட்சி ஆதரவு அளிப்பதாக அக்கட்சியின் தலைவர் முருகவேல் ராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் மக்கள் விடுதலை கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான முருகவேல் ராஜன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முருகவேல் ராஜன் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் திமுகவுடன் மக்கள் விடுதலை கட்சி பயணித்து வருவதாக குறிப்பிட்டார். பாஜகவை புறக்கணிக்கும் விதமாகவும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கும் வண்ணமாகவும் இந்தியா கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டுவர நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக முருகவேல் ராஜன் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியை மக்கள் விடுதலை கட்சி ஏகமனதாக ஆதரிக்கிறது. இந்த தேர்தலில் மக்கள் விடுதலை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே அங்கம் வகிக்கும் என்பதை இதன் மூலம் அறிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவதற்கு மக்கள் விடுதலை கட்சி முழுமூச்சாக பாடுபடும் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.